என்னடா csk தோனி ஃபேன்ஸா இருந்தா இந்திய டீமுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோமா? நாங்க என்ன உங்கள மாதிரி இந்திய டீம் வேற Ipl வேறன்னு தெரியாத ஆளுங்களா? தோனி ஐசிசி கப் அடிச்சிருக்காரு, அதனால அவரை தவிர வேற யாரும் அடிக்க கூடாதா என்ன? வல்லவனுக்கு வல்லவன் வருவான்ல. இப்போ அந்த வல்லவன் ரோஹித் சர்மான்னு எங்களுக்கு தெரியும். ஒருத்தன் அவன் யாருன்னு சொல்ல விரும்பல. அவ வேணும்னு சாம்பியன்ஸ் டிராஃபி ஃபைனல்ஸ்க்கு முன்னாடி வீடியோ போடுறான். இனி ஐசிசி டோர்னமெண்ட்ஸ்ல அதிக கப் வின் பண்ண கேப்டன் ரோஹித் சர்மாவா மட்டும்தான் இருக்கணும், வேற யாரையும் நாங்க கேப்டன்னு சொல்லக்கூடாதுன்னு தோனிய வம்புக்கு இழுக்கிறான். சரி, ரோஹித் சர்மாவே பெஸ்ட் கேப்டனா இருந்துட்டு போட்டோம். அவரும் இந்தியர் தானே. நாங்களே பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். ரோஹித் மட்டும் இரண்டாயிரத்தி இருபத்து மூன்று டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை வின் பண்ணிருந்தா அவன் கிட்ட மூன்று ஐசிசி கப் இருக்கும்னு. அவன் என்னன்னா தேவையில்லாம தோனிய வம்புக்கு இழுக்கிறான். நமக்கும் கடுப்பாய் கலாய்க்கணும்னு தான் தோணுது. ஆனா இவனுங்களால கோலிய கலாய்க்கிற மாதிரி ஆயிடுமோன்னு தான் அமைதியா இருக்க வேண்டியதா இருக்கு. ஏண்டா அந்த ஆளு இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டை விட்டு போய் ஐந்து வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த ஆளை பத்தி பேசி நீ ஏன் கதற? அப்போ அந்த ஆளு என்ன மாதிரி சம்பவம் பண்ணிட்டு போயிருக்கணும்? சரி, ஓகே. இந்த சண்டையில நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடாதீங்க.